பரிசுத்த திரித்துவ ஆலயம் பண்ணைவிளை ஆலய பிரதிஷ்டை நிகழ்ச்சிகள். செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு பழைய பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் திருவிருந்து ஆராதனை. அருட்செய்தி அருட்திரு எஸ் ஸ்டேன்லி சாம் ஜபத்துரை சேகர குரு ஆறுமுகநேரி. இரவு ஒன்பது மணிக்கு அன்பின் விருந்து. செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பரிசுத்த திருவிருந்து ஆராதனை. மதியம் இரண்டு மணிக்கு வேதாகமத் தேர்வு. செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு சிறப்பு முன் இரவு ஜெபக்கூடுகை. செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பெண்கள் ஐக்கிய சங்க பண்டிகை. செப்டம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஞாயிறு ஆராதனை. இரவு ஏழு மணிக்கு வேதமே மகிழ்ச்சி பைபிள் குவிஸ் மற்றும் கேம்ஸ். செப்டம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் செப்டம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன் வியாழன் இரு நாட்களும் இரவு ஏழு மணிக்கு கன்வென்ஷன் கூட்டம். செய்தியாளர் அருட்திரு செல்வின் ஜி சார்லஸ் சேகரகுரு குப்பாபுரம் சேகரம். செப்டம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஞானஸ்நான ஆராதனை. ஆலய பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் திருவிருந்து ஆராதனை. அருட்செய்தி அருட்திரு சி எமில் சிங் சேகர தலைவர் டூவிபுரம் மற்றும் செயலர் பாலியர் நண்பன் திருமண்டல சிறுவர் ஊழியம். ஆராதனையைத் தொடர்ந்து இரவு ஒன்பது மணிக்கு அன்பின் விருந்து நடைபெறும். செப்டம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அதிகாலை காலை ஐந்து மணிக்கு தண்ணீர் எடுக்க செல்லுதல். காலை எட்டு மணிக்கு அசன உலையேற்றுதல் நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு அசன விருந்து ஆரம்பம் ஆகும். செப்டம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிறு காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு துதி ஆராதனை. இரவு ஏழு மணிக்கு இன்னிசை கலை நிகழ்ச்சி பாலியர் நண்பன் குழுவினர். அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை சுவிசேஷ ஊழியம் நடைபெறும். அனைத்து ஆராதனைகளிலும் கூட்டங்களிலும் அசன வேலைகளிலும் ஆலய பணிகளிலும் குடும்பமாக ஜெபத்துடன் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். திரு டி பெஞ்சமின் ஷேக்ஸ்பியர் சபை ஊழியா அருட்திரு சி சகரியா ஜான் துரைசிங் சேகர குரு அருட்திரு ஏ ஜான் வெஸ்லி சேகர தலைவர் மற்றும் சபை மக்கள் மூப்பர்கள் எல்சிஎஃப் நிர்வாகஸ்தர்கள்.